நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்கல்வி தொடர்பான பாடங்கள் எடுக்கும் ஆசிரியர்களுக்கும் மற்றும் மாணவர்களுக்கும் வணக்கம். இன்று நாம் AIIMS நுழைவுத் தேர்விற்கு எவ்வாறு விண்ணப்பிக்கலாம் என்று பார்க்கலாம். முதலாவதாக AIIMS என்று கூகுளில் டைப் செய்து கொள்ளவும். பிறகு AIIMS என்கிற அதிகாரப்பூர்வ இணையதள பக்கத்தை கிளிக் செய்யவும். வலது பக்கத்தில் மேலே உள்ள இம்பார்ட்டன்ட் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் இடத்தை ஸ்க்ரோல் செய்து code generation and final registration for B S C courses two thousand twenty four has been started என்ற லிங்கை கிளிக் செய்யவும். பிறகு ஆர்யூசி ஜெனரேட் ஆர் ரீஜெனரேட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அப்ளிகண்ட் லாகின் ஜோன் என்ற பக்கத்தில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடி என்ற இடத்தில் பேசிக் ரெஜிஸ்ட்ரேஷன் யூசர் ஐடியை உள்ளீடு செய்ய வேண்டும். பாஸ்வேர்ட் என்ற இடத்தில் பேசிக் ரெஜிஸ்ட்ரேஷன் பாஸ்வேர்டை உள்ளீடு செய்ய வேண்டும். என்டர் கேப்சா என்ற இடத்தில் கீழே உள்ள கேப்சாவை உள்ளீடு செய்து லாகின் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். வலது பக்கத்தில் உள்ள ஜெனரேட் ஆர்யூசி பிளஸ் கோட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். மாணவர்கள் ஆர்யூசி கோடை பிஎஸ்சி நர்சிங் மற்றும் பிஎஸ்சி பேராமெடிக்கல் கோர்சஸுக்கு தனித்தனியாக ஜெனரேட் செய்து விண்ணப்பிக்க வேண்டும். தற்போது பிஎஸ்சி நர்சிங் மற்றும் பேராமெடிக்கல் கோர்சஸுக்கு எவ்வாறு ஆர்யூசி கோட் ஜெனரேட் செய்வது என்று பார்க்கலாம். முதலாவதாக பிஎஸ்சி பேராமெடிக்கல் கோர்சஸ் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு மேலே உள்ள கோர்ஸ் என்ற இடத்தில் பிஎஸ்சி பேராமெடிக்கல் கோர்சஸ் என்பதை தேர்வு செய்து click here to generate R U C code என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு திரையில் தோன்றும் அலர்ட் என்ற இடத்தில் உள்ள ஓகே என்ற பட்டனை கிளிக் செய்யவும். தற்போது பிஎஸ்சி பேராமெடிக்கல் கோர்ஸுக்கு ஆர்யூசி கோட் ஜெனரேட் ஆகிவிட்டது. அதேபோல வலது பக்கத்தில் உள்ள ஜெனரேட் ஆர்யூசி பிளஸ் கோட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு பிஎஸ்சி ஹான்ஸ் நர்சிங் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு மேலே உள்ள கோர்ஸ் என்ற இடத்தில் பிஎஸ்சி ஹான்ஸ் நர்சிங் என்ற கோர்ஸை தேர்வு செய்து click here to generate R U C code என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு திரையில் தோன்றும் அலர்ட் என்ற இடத்தில் உள்ள ஓகே என்ற பட்டனை கிளிக் செய்யவும். மாணவர்கள் தங்களின் விருப்பத்திற்கேற்ப பிஎஸ்சி நர்சிங் மற்றும் பிஎஸ்சி பேராமெடிக்கல் கோர்சஸுக்கு தனித்தனியாக ஜெனரேட் செய்த ஆர்யூசி கோடை பயன்படுத்தி விண்ணப்பிக்கலாம். நாம் இப்பொழுது பிஎஸ்சி பேராமெடிக்கல் கோர்ஸுக்கு எவ்வாறு விண்ணப்பிக்கலாம் என்று பார்க்கலாம். வலது பக்கத்தில் உள்ள final registration after generation code என்ற பட்டனை கிளிக் செய்யவும். Final registration after generation of code என்ற பக்கத்தில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடி என்ற இடத்தில் பேசிக் ரெஜிஸ்ட்ரேஷன் யூசர் ஐடியை உள்ளீடு செய்ய வேண்டும்.
R U C registration unique code என்ற இடத்தில் நாம் விண்ணப்பிக்க விரும்பும் பாடத்துறைக்கு உருவாக்கிய ஆர்யூசி கோடை மட்டும் உள்ளீடு செய்ய வேண்டும். பாஸ்வேர்ட் என்ற இடத்தில் பேசிக் ரிஜிஸ்ட்ரேஷன் பாஸ்வேர்டை உள்ளீடு செய்ய வேண்டும். என்டர் கேப்சா என்ற இடத்தில் கீழே உள்ள கேப்சாவை உள்ளீடு செய்து லாகின் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ற பக்கத்தில் குவாலிஃபையிங் எக்ஸாம் என்ற இடத்தில் twelfth or S S C exam ten plus two என்ற பட்டனை கிளிக் செய்யவும். குவாலிஃபையிங் எக்ஸாம் ஸ்டேட்டஸ் என்ற இடத்தில் அப்பியர்டு ஆர் ரிசல்ட் அவைட்டட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். கிளாஸ் டுவெல்த் ரோல் நம்பர் என்ற இடத்தில் நம்முடைய பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு எண்ணை குறிப்பிட வேண்டும். எக்ஸாம் போர்டு நேம் என்ற இடத்தில் தமிழ்நாடு போர்ட் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸை உள்ளீடு செய்ய வேண்டும். ஸ்டேட் நேம் என்ற இடத்தில் தமிழ்நாடு என்று குறிப்பிட வேண்டும். சப்ஜெக்ட்ஸ் என்ற இடத்தில் நாம் பன்னிரெண்டாம் வகுப்பில் பயின்ற பாடப்பிரிவுகளை குறிப்பிட வேண்டும். பாசிங் இயர் என்ற இடத்தில் ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்று குறிப்பிட வேண்டும். பிறகு ப்ரொசீட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். மேக் பேமெண்ட் பக்கத்தில் நாம் பணத்தை செலுத்திய பிறகு பேமெண்ட் டீட்டெயில்ஸ் என்ற இடத்தில் ப்ரொசீட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். சிட்டி சாய்ஸ் பக்கத்தில் செலக்ட் ஸ்டேட் என்ற இடத்தில் Tamil Nadu or Kerala or Karnataka என்று குறிப்பிட வேண்டும். எக்ஸாம் சிட்டி ப்ரெஃபரன்ஸ் ஒன் என்ற இடத்தில் நமக்கு அருகாமையிலும் வசதியாகவும் இருக்கும் இடத்தை தேர்வு செய்து கொள்ளவும். செலக்ட் ஸ்டேட் என்ற இடத்தில் Tamil Nadu or Kerala or Karnataka என்று குறிப்பிட வேண்டும். எக்ஸாம் சிட்டி ப்ரெஃபரன்ஸ் டூ என்ற இடத்தில் நமக்கு அருகாமையிலும் வசதியாகவும் இருக்கும் இடத்தை தேர்வு செய்து கொள்ளவும். செலக்ட் ஸ்டேட் என்ற இடத்தில் Tamil Nadu or Kerala or Karnataka என்று குறிப்பிட வேண்டும். எக்ஸாம் சிட்டி ப்ரெஃபரன்ஸ் த்ரீ என்ற இடத்தில் நமக்கு அருகாமையிலும் வசதியாகவும் இருக்கும் இடத்தை தேர்வு செய்து கொள்ளவும். எக்ஸாம் சிட்டி ப்ரெஃபரன்ஸ் ஃபோர் என்ற இடத்தில் எனி அதர் சிட்டி என்று குறிப்பிட வேண்டும். பிறகு சேவ் அண்ட் ப்ரொசீட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு திரையில் தோன்றும் மெசேஜ் என்ற இடத்தில் உள்ள ஓகே என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு நாம் வழங்கிய தகவல்கள் அனைத்தும் சரியாக இடம்பெற்றிருக்கிறதா என்பதை சரிபார்த்துவிட்டு பிரிண்ட் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். பிறகு "Your registration has been completed successfully" என்று திரையில் தோன்றும். அதன் பிறகு ஓகே என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அதன் பிறகு நாம் அப்ளை செய்த விண்ணப்ப படிவத்தை அச்சு எடுத்துக் கொள்ளலாம். AIIMS நுழைவுத் தேர்வு எழுதவிருக்கும் அனைத்து மாணவ மாணவியருக்கும் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக வாழ்த்துக்கள்.